இவ்வளவு தடைகள் எதற்கு எதற்கு என்று யோசித்து பார்த்தோம். ஆம், இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இது ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சி என்று பிம்பம் அமைக்க பார்த்தார்கள். இன்றைக்கு மாத்திரம் சொல்லுகிறேன், 41 திருக்கோயில்களில் இன்றைக்கு மாத்திரம் குடைமுழுக்கு. நம்முடைய சென்னையிலே இருக்கின்ற சென்னகேசவ பெருமாள் திருக்கோயிலில் காலையிலே 6லிருந்து 7 மணிக்கு குடமுழுக்கு. இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று நிலைநிறுத்தத்தான் இவ்வளவு படாத பாடு படுகிறார்கள். என்னை பொறுத்தளவில் கடைசியாக ஒரு கூற்று, முருகனுடைய வேலும் முருகனுடைய அருளும் எங்கள் முதல்வர் கையில் இருப்பதால் எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்தெறியப்படும். 2026ஆம் ஆண்டு என்னப்பன் Murugan அருளால் மீண்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் நிலை பெறும், நிலை பெறும், நிலை பெறும் என்று கூடி திராவிட மாடல் நாயகன் என் உயிரின் மேலான அன்பு முதல்வர் அவர்களை வருக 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 என்று வரவேற்கின்றேன்.